தமிழகத்தில் தாமரை ஒன்பது பிளஸ் தொகுதிகளில் மலரும் என்று சொன்ன உளவுத்துறை மலரப்போகும் ஒன்பது தொகுதிகள் எது? கோவை தென்னிந்தியாவின் narendramodi யின் முகம். தமிழகத்தில் ஐம்பது ஆண்டுகால திராவிட ஆட்சியின் அஸ்திவாரத்தை ஆட்டி பார்க்கும் ஒற்றை நபர். ஊடகங்கள் தேவை என்று அனுசரித்து செல்லும் அரசியல்வாதிகளுக்கு மத்தியில் ஊடகங்களே நமக்கு தேவை என்று தேடிச் செல்லும் அதிரடி அரசியல் தலைவர். சினிமா தலைவர்களை மட்டும் நம்பியே தமிழக மக்கள், படித்தவர்கள் எல்லாம் அரசியல் ஒரு சாக்கடை என்று ஒதுங்கிய நேரத்தில் கட்சிக்காரர்கள் மட்டுமே வாக்கு சேகரித்த தேர்தல் களத்தில் ஆயிரக்கணக்கான தன்னார்வலர்கள் இவருக்காக வாக்கு சேகரித்த அதிசயம் நடந்த தேர்தல் களம். தமிழக அரசியல் களத்தில் படித்தவராய், நேர்மையானவராய், நடுநிலை வாக்காளர்களின் நம்பிக்கை நாயகனாய் கோவை தொகுதியில் மக்களை நம்பி களத்தில் நின்ற தமிழக பாஜக தலைவர் annamalai குப்புசாமி. இந்தியாவில் கோவை தொகுதியை முன்னோடி தொகுதியாக மாற்ற தகுதி படைத்த நபர் என்கிற அடிப்படையில் கோவை மக்களின் சாய்ஸ் annamalai குப்புசாமி. திருநெல்வேலி நயினார் நாகேந்திரன். எங்க தலைவன் முகம்தான் எங்களின் பிராண்ட் என்கின்ற அடிப்படையில் எந்த சின்னத்தில் நின்றாலும் எந்த கட்சியில் இருந்து தேர்தலை சந்தித்தாலும் திருநெல்வேலி மக்களின் ஒரே நம்பிக்கை. அதிமுகவின் அமைச்சர், மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினர், தற்போதைய திருநெல்வேலி பாஜகவின் சட்டமன்ற உறுப்பினர். புரட்சி தலைவி அம்மாவின் அன்பை பெற்று சசிகலாவின் ஆதரவோடு தென் தமிழகத்தின் அசைக்க முடியாத அதிமுகவின் அரசியல் முகமாக திகழ்ந்தாலும் அம்மாவின் மறைவுக்கு பிறகு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் எந்த அணியிலும் சேராமல் பாஜகவில் தன்னை இணைத்துக் கொண்டு தமிழக அரசியல்வாதிகளில் டீசன்ட் அரசியல்வாதியாக திருநெல்வேலி மக்களின் நன்மதிப்பை பெற்றவர்தான் நயினார் நாகேந்திரன். ராமநாதபுரம் ஓ paneerselvam. ராமரின் வனவாசத்திற்கு பிறகு ஆட்சியை திருப்பி அளித்து பரதன் போன்றவர் என்று ஜெயலலிதாவால் புகழப்பட்டவர். மூன்று முறை தமிழக முதல்வர், முப்பது ஆண்டு கால தேர்தல் அனுபவம், தன்மானத்திற்காக தனியாக களம் காண்கிறார் என்கின்ற மக்களின் அனுதாபம், சமூக வாக்குகளின் ஒற்றுமை, முன்னாள் முதல்வரை எதிர்த்து களம் காண முடியாத அதிமுக தொண்டர்கள், பாஜகவின் இந்துத்துவ அமைப்பு பலம், கடந்த முறை நாடாளுமன்ற உறுப்பினர் நவாஸ்கனி மீதான எதிர்ப்பு, களத்தில் எத்தனை ஓபிஎஸ் நின்றாலும் அன்று ஜெயலலிதாவின் பரதனாக இருந்தவரை இன்று modi யின் பரதனாக வெற்றி பெற வைக்க பலாப்பழத்தை சுவைத்த ராமநாதபுர மக்கள். தேனி ttv dinakaran. தேனி பாராளுமன்றத்தின் செல்ல பிள்ளை, எத்தனை துயரங்கள் வந்தாலும் அசால்ட்டாக கடந்து செல்லும் துணிவு, மீண்டும் நம் டிடிவி வர வேண்டும் என்கின்ற தேனி மக்களின் பாசம், எதிர்த்து நிற்கும் தன் சிசியன் தங்க தமிழ்ச்செல்வனை பற்றி ஒரு வார்த்தை கூட விமர்சிக்காத உயர்ந்த பண்பு, முன்னாள் முதல்வர் ஓ பி எஸ் பலம், மீண்டும் அதிமுகவிற்கு தலைமையேற்க வேண்டும் என்கின்ற தொண்டர்களின் மனநிலை, இப்படி எல்லாவற்றையும் டிக் செய்து குக்கரின் விசில் சத்தம் டெல்லியில் கேட்க தயாராகிவிட்டது. வேலூர் ஏ சி சண்முகம் சுமார் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு ராஜீவ்காந்தி காலத்திலேயே வேலூர் தொகுதியிலிருந்து செங்கோட்டைக்கு சென்றவர். நீண்டகால அரசியல் அனுபவம், வேலூர் மக்களுடன் இருக்கும் நெருக்கம், டாக்டர் எம்ஜிஆர் பல்கலைக்கழகத்தின் நிறுவனர், பல்லாயிரக்கணக்கான மாணவர்களின் அறிமுகம். கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலில் நூலிழையில் வெற்றியை தவறவிட்டவர் என்கின்ற அனுதாபம். இந்த தேர்தல் என்னுடைய கடைசி தேர்தல் என்கின்ற பிரச்சாரம் மக்களிடையே பேசுபொருளாக மாறியது. துரைமுருகன் மகன் கதிரானந்த் மீது சொந்த கட்சியினரின் எதிர்ப்பு, இவையெல்லாம் சேர்ந்து ஆரணி சொக்கலிங்கம் சண்முகம் என்கின்ற ஏ சி சண்முகத்தை வேலூர் வெயிலிலிருந்து டெல்லி குளிருக்கு அனுப்ப முடிவு செய்த வேலூர் மக்கள். தர்மபுரி சௌமியா அன்புமணி, ராமதாஸ் வீட்டு மருமகள், மாற்றம் முன்னேற்றம் அன்புமணியின் அன்பு மனைவி, வன்னியர்களின் அந்நியார், எதிர்த்து நின்ற திமுகவின் வேட்பாளர் மாற்றம் மற்றும் கட்சியின் உட்கட்சி பிரச்சனை, எதிர்கால சட்டமன்ற தேர்தலை மனதில் வைத்து எடப்பாடியாரின் அதிமுகவில் ஏற்பட்ட சுணக்கம், இவை மட்டுமல்ல, களத்தில் இறங்கிய மகள்களின் பிரச்சாரம் தர்மபுரி மக்களை கண்கலங்க வைத்து மாம்பழத்தை பழுக்க வைக்க உதவியது. திருமதி சௌமியா அன்புமணியின் வெற்றி ஓட்டு மொத்த தர்மபுரி மக்களும் எதிர்பார்க்கும் வெற்றி. கன்னியாகுமரி பாஜகவின் கோட்டை என்ற சொல்லுக்கு பின்னால் இருக்கும் ஒற்றை மனிதர் பொன் ராதாகிருஷ்ணன். பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர், இரண்டு முறை பாராளுமன்ற உறுப்பினர், இரண்டு முறையும் மத்திய அமைச்சர், முப்பத்தி மூன்று வருடகாலம் தேர்தல் அனுபவம், தமிழகத்தின் மிக மூத்த அரசியல்வாதி. கடந்த இரண்டு பாராளுமன்ற தேர்தலிலும் காங்கிரஸ் கட்சிக்கு வாக்களித்து எந்த பலனும் இல்லாததால் அதிருப்தியில் இருந்த மக்களுக்கு மீண்டும் பொன் ராதாகிருஷ்ணன் தேவை என்று முடிவெடுத்த கன்னியாகுமரி மக்கள். மதுரை முதலில் மதுரை பாஜகவிற்கு வெற்றி வாய்ப்பு இல்லாத தொகுதிகளில் ஒன்றாக பார்க்கப்பட்ட நிலையில் பேராசிரியர் ராம சீனிவாசன் களப்பணி பாஜகவிற்கு மிகப்பெரிய வாக்கு வங்கியை மதுரை நாடாளுமன்ற தொகுதியில் மாற்றியிருக்கிறது. அதிமுக வேட்பாளர் மீது அக்கட்சியினருக்கே இல்லாத பிடிப்பு, மீண்டும் சு வெங்கடேசனை தேர்வு செய்ய வேண்டுமா என்ற மக்களுக்கான எண்ணம், இவை அனைத்தையும் தாண்டி மதுரையில் களப்பணியில் பேராசிரியர் முன்னின்று வேலை செய்தது போன்றவை வெற்றி வாய்ப்பு குறைவு என கூறப்பட்ட மதுரை நாடாளுமன்ற தொகுதியை பாஜகவிற்கு சாதகமான தொகுதியாக மாற்றியிருக்கிறதா? பொள்ளாச்சி வசந்தராஜன். இதுவரை பார்த்த ஏழு தலைவர்களும் தமிழக மக்களுக்கு நன்கு பரிச்சயப்பட்டவர்கள். பொள்ளாச்சி பற்றி உளவுத்துறை ரிப்போர்ட் கொடுத்த போதே ஷாக்கான அமித்ஷா, பொள்ளாச்சி முழு கள நிலவரத்தை விசாரிக்க சொன்ன டெல்லி தலைமை நடந்தது என்ன?
தேர்தலுக்கு முன்பு பொள்ளாச்சி தொகுதியை டெல்லி தலைமையிடம் annamalai கேட்டபோது கொஞ்சம் யோசித்த தலைமை, நமக்கு பிரபலமான வேட்பாளர் இல்லை, ஆறு சட்டமன்றத்திலும் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள், திமுகவின் பாராளுமன்ற உறுப்பினர், இப்படி சாதகம் இல்லாத தொகுதியை கூட்டணிக்கு கொடுக்க யோசித்த தலைமை Annamalai யே சொந்த ரிஸ்கில் பொள்ளாச்சி தொகுதியை பாஜகவிற்கு பெற்று தந்தது ஏன்? தமிழக பாஜகவின் மாவட்ட தலைவர்களில் சிறப்பாக செயல்படக்கூடியவருக்கு தொகுதியை பரிசளிக்க விரும்பிய annamalai அதன்படி தான் முதன் முதலில் மாநில தலைவர் பதவிக்கு வந்த பிறகு முதல் மாநாட்டை லட்சக்கணக்கான தொண்டர்களை திரட்டி ஒற்றை ஆளாக பொள்ளாச்சியில் மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தியவர். modi பிறந்த நாளில் எழுபத்தி மூன்று ஏழை மணமக்களுக்கு தன் கைகளால் தாலி எடுத்துக் கொடுக்க வைத்தவர். இதுபோன்று யாரும் செய்யாத பல பிரம்மாண்டங்களை தொடர்ந்து நிகழ்த்தி காட்டிய கோவை தெற்கு மாவட்ட தலைவர் கே வசந்தராஜன். யார் இந்த வசந்தராஜன் என்று அமித்ஷா கேட்கும் அளவுக்கு என்ன செய்தார்? அதிமுக திமுகவை தாண்டி பொள்ளாச்சி தொகுதியில் நடந்தது என்ன? உளவுத்துறை ரிப்போர்ட்டில் பொள்ளாச்சி டிக் செய்யப்பட காரணம் என்ன? தமிழக பாஜக வேட்பாளர்களிலேயே ஆயிரக்கணக்கான தொண்டர்களின் புடைசூழ தனக்கு பாடம் சொல்லிக் கொடுத்த பள்ளி ஆசிரியருடன் சென்று வேட்புமனு தாக்கலின் போதே மீடியாக்களின் கவனத்தை பொள்ளாச்சி பக்கம் திருப்பினார். வெயிலின் கொடுமைகளுக்கு பயந்து பல வேட்பாளர்கள் ஒரு நாளைக்கு பத்து இடங்களுக்கு மேல் கூட பிரச்சாரத்திற்கு செல்லாமல் பதுங்கி இருந்த நேரத்தில் ஒரு நாளைக்கு ஐம்பது இடங்களுக்கு மேல் சென்று கிட்டத்தட்ட எண்ணூறுக்கும் மேற்பட்ட பகுதியில் இரண்டு லட்சம் வாக்காளர்களை நேரில் சந்தித்து அனல் பறக்கும் பிரச்சாரம் செய்தார். அந்தந்த பகுதி மக்களின் பிரச்சனைகளை அடுக்கடுக்காக எடுத்து வைத்து பேசியது அந்த மக்களின் நம்பிக்கையையும் மற்ற வேட்பாளர்களுக்கு கலக்கத்தையும் ஏற்படுத்தியது. முதலில் பாஜக டெபாசிட் வாங்குமா என்று கேட்ட எதிர்க்கட்சிகள் கூட வசந்தராஜனுக்கு மக்களிடம் இருக்கும் ஆதரவை பார்த்து தேர்தல் நெருங்கும் முன்பு அதிமுகவும் பாஜகவும் தான் போட்டி என்று ஒருபுறம், திமுகவும் பாஜகவும் தான் போட்டி என்று மற்றொரு புறமாக பாஜகவை சம போட்டியாளராக கருத தொடங்கினர். தேர்தல் பிரச்சாரம் என்றாலே தோசை சுடுவது, செங்கல் தூக்குவது, ரோட்டுக்கடைகளில் டீ குடிப்பது போன்று மக்களோடு மக்களாக இருப்பது போன்று தோற்றத்தையே எல்லோரும் களத்தில் செய்து வந்தனர். ஆனால் வசந்தராஜனோ அந்த தொகுதி மக்களின் பிரச்சனைகளை நான் உங்க எம்பி, நிக்க வச்சு கேளுங்க, என்ன வேணா சொல்லுங்க என்ற நிகழ்ச்சியின் மூலம் தென்னை விவசாயிகள், கரும்பு விவசாயிகள், மகளிர் குழுக்கள், முதல் தலைமுறை வாக்காளர்கள், தென்னை நார் தொழில் முனைபவர்கள், ஆனைமலையாறு நல்லாறு திட்டத்தை நம்பி எட்டாயிரம் ஏக்கரில் விவசாயம் செய்யக்கூடிய விவசாயிகள், பல ஆண்டுகளாக தீர்க்கப்படாத வெள்ளலூர் குப்பை கிடங்கு பிரச்சனை போன்ற பல பிரச்சனைகள் குறித்து அந்தந்த பகுதி மக்களுடன் கலந்துரையாடி தீர்வுகளை தேர்தல் அறிக்கைகளாக மாற்றி மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மூலம் வெளியிட்டது பொள்ளாச்சி மக்களிடம் பொள்ளாச்சிக்கு இனி வசந்த காலம் என்கின்ற எண்ணத்தை கொண்டு வந்தது. மேலும் உட்கட்சியில் இருக்கும் செல்வாக்கு கட்சி அளித்த தேர்தல் செலவை விட தொண்டர்களுக்கு தாராளமாக செலவு செய்தது. எந்த நிர்வாகியையும் குறை சொல்லாமல் அன்பால் தனக்கு சாதகமாக மாற்றிக்கொண்டு அனைத்து பூத்துகளிலும் நிர்வாகிகளை பணியாற்றச் செய்து அனைத்து மக்களிடமும் கொண்டு சேர்த்தது வசந்தராஜனுக்கு பிளஸ் ஆக மாறியது. மேலும் வட இந்தியாவில் modi யின் செல்வாக்கை மக்களிடையே மாவட்ட தலைவர்கள் கொண்டு போய் சேர்த்ததுதான் கட்சியின் வெற்றிக்கு காரணம். அதுபோல் அமித்ஷா வெகு காலமாக தமிழகத்தில் தேடிய மாவட்ட தலைவராக annamalai யின் உழைப்பையும் modi யின் செல்வாக்கையும் வாக்குகளாக அறுவடை செய்திருக்கிறார் வசந்தராஜன். வெள்ளலூர் குப்பை கிடங்கு பிரச்சனைக்கு தீர்வு காணாவிட்டால் நான்கு ஆண்டுகளில் ராஜினாமா செய்வேன் என்று அதிரடியாக பேசியும் ஐம்பது ஆண்டு காலமாக ஆனைமலையாறு நல்லாறு திட்டத்தை கிடப்பில் போட்ட ஆட்சியாளர்களுக்கு சவால் விட்டு ஐந்து ஆண்டுகளுக்குள் தீர்வு காண்பேன், இல்லாவிட்டால் அடுத்த தேர்தலை சந்திக்க மாட்டேன் என்று தன்னுடைய பேச்சால் பொள்ளாச்சிக்குள் பேசுபொருளாக உருவெடுத்தார் வசந்தராஜன். தேர்தலுக்கு கடைசி இரண்டு நாட்களுக்கு முன்பு வரை வசந்தராஜன் உழைப்புக்கு ஈடுகொடுக்க முடியாத எதிர்க்கட்சிகள் தன்னுடைய பலமான வைட்டமின் பாவை தொகுதி முழுவதும் இறைத்தனர். அத்தனையையும் தாண்டி பொள்ளாச்சி மக்களின் கடைசி நம்பிக்கையாக வசந்தராஜன் இருப்பதுதான் உளவுத்துறையின் ஆச்சரியம். வசந்தராஜன் வென்றால் அவர் பொள்ளாச்சி மக்களின் எம்பி, தோற்றால் மத்திய அரசின் ஏதோ ஒரு துறையின் அங்கமாக இருப்பார். தேர்தல் முடிவு மற்றவர்களுக்கு முடிவாக இருக்கலாம், ஆனால் வசந்தராஜனுக்கு இனி வசந்த காலம்தான்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.